அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தி கோட் அகாடமி. இன்றைய காணொளி அரசு தேர்வில் கணித பாடத்திலிருந்து கேட்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்கு தேவையான முக்கிய ஃபார்முலா. முதல் தலைப்பு lcm மற்றும் hcf. முதல் formula xy equal to lcm into hcf. அதாவது இரு எண்களின் பெருக்கல் பலனானது அவற்றின் lcm மற்றும் hcf ஆகியவற்றின் பெருக்கல் பலனுக்கு சமமாக அமையும். இரண்டாவது ஃபார்முலா, வினாவில் சார்பக எண் என கொடுக்கப்பட்டால் hcf equal to 1 என கருத வேண்டும். பின்னத்தினுடைய lcm கேட்கப்பட்டால் lcm divide by hcf. அதேபோல் hcf கேட்கப்பட்டால் hcf divide by lcm கண்டறிய வேண்டும். வினாவில் மிகப்பெரிய 4 இலக்க எண் கேட்கப்பட்டால் 9999 மைனஸ் மீதி கழிக்க வேண்டும். வினாவில் மிக சிறிய 5 இலக்க எண் கேட்கப்பட்டால் 10,000 ப்ளஸ் lcm minus மீதி கண்டறிய வேண்டும். அடுத்த ஃபார்முலா, வினாவில் 4 எண்கள் கொடுக்கப்பட்டு அவற்றில் ஏதாவது ஒரு எண் விடுபட்டு கேட்கப்பட்டால் AD equal to PC. முதல் எண் கடைசி நடுவில் உள்ளவை. கூட்டு விகிதம் என கொடுக்கப்பட்டால் ACE equal to BDF கண்டறிய வேண்டும். சராசரி விகிதம் அல்லது இடை விகித சமன் கேட்கப்பட்டால் கொடுக்கப்பட்ட எண்களுக்கு பெருக்கி ரூட் எடுக்க வேண்டும். மூன்றாவது விகித சமன் கேட்கப்பட்டால் C equal to B square divide by A. அதேபோல் நான்காவது விகித சமன் கேட்கப்பட்டால் D equal to BC divide by A. இருபடி விகிதம் கேட்கப்பட்டால் கொடுக்கப்பட்ட எண்ணை ஸ்கொயர் செய்ய வேண்டும். அதேபோல் துணை இருபடி விகிதம் என கேட்கப்பட்டால் கொடுக்கப்பட்ட எண்ணினுடைய ரூட் எடுக்க வேண்டும். வினாவில் முப்படி விகிதம் கேட்கப்பட்டால் கொடுக்கப்பட்ட எண்ணை கியூப் செய்ய வேண்டும். அதேபோல் துணை முப்படி விகிதம் என கேட்கப்பட்டால் ரூட் கியூப் எடுக்க வேண்டும். அடுத்த ஃபார்முலா, ஒரு எண் x percentage அதிகரிக்கப்பட்டு பின்பு குறைக்கப்பட்டால் X plus y equal to x plus y plus xy divide by 100 இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அடுத்த தலைப்பு சுருக்குதல். இந்த மாதிரி வினா கேட்கப்படும் பொழுது ஒரே மாதிரியான எண் வந்துள்ளது மற்றும் மைனஸ் வந்துள்ளது. எனவே இதனை n into n plus 1 என்ற விகிதத்தில் பிரித்து அவற்றில் சிறியதாக உள்ளவை அதுவே விடையாக அமையும். 6 வந்துள்ளது. 6ஐ 2 இன்டு 3 என பிரித்து கொள்ள வேண்டும். இதில் சிறியது எதுவோ அதுவே விடை. அதேபோல் ரூட்டில் ஒரே மாதிரியாக எண் வந்துள்ளது மற்றும் ப்ளஸ் வந்துள்ளதால் இவற்றில் 2 இன்டு 3 என பிரித்து அவற்றில் பெரிய எண்ணை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுவே விடை. வினா இவ்வாறு கேட்கப்படும் போது 609 பக்கத்தில் உள்ள ப்ளஸ்ஸை கண்டறிய வேண்டும். எனவே 609க்கு அடுத்த முழுவர்க்கு எண் 625, அதற்கு ரூட் என்னவோ அதுவே விடையாக அமையும். வினா எவ்வாறு கேட்கப்பட்டால் மைனஸ் வந்துள்ளது, முதல் எண் 41. எனவே கீழுள்ள அடுத்த முழுவர்க்கு எண் 36, இதற்கு ரூட் என்னவோ அதுவே விடையாக அமையும். எனவே விடை 6. தேர்வில் ஒரே எண் வந்து இன்ஃபினிட்டி வந்துள்ளதால் ரூட்டில் எந்த எண் உள்ளதோ அதுவே விடையாக அமையும். இதற்கு விடை 56. அடுத்த ஃபார்முலா, ஒரே எண் வந்து இன்ஃபினிட்டி வரவில்லை எனில் இந்த சமன்பாட்டை பயன்படுத்தி கண்டறியலாம். இதில் x என்பது 18, n என்பது ரூட்டில் எண்கள் எத்தனை முறை வந்துள்ளதோ அதுவே n. இதில் n equal to 3. எனவே விடை 18 பவர் 7/8. இந்த மாதிரி வினாவில் வகுத்தல் வந்துள்ளதால் ஃபார்முலா 3 ரூட் ஆஃப் x, இதில் x என்பது 27. அடுத்த தலைப்பு சுருக்குதல். X minus 1 by x equal to a என கணக்கில் கொடுக்கப்பட்டு x square minus 1 by x square ஸ்கொயர் வந்துள்ளது. எனவே ஃபார்முலா a square plus 2 கண்டறிய வேண்டும். இவற்றில் a என்பது 4. அதேபோல் கணக்கில் கியூப் கேட்கப்பட்டால் a cube plus 3a கண்டறிய வேண்டும். x power 4 கணக்கில் கொடுக்கப்பட்டால் a square plus 2 whole square plus 2. X power 5 கொடுக்கப்பட்டால் a square plus 2 into a power cube plus 3a plus a கண்டறிய வேண்டும். வினாவில் x power 6 கேட்கப்பட்டால் a cube plus 3a whole square plus 2 கண்டறிய வேண்டும். வினாவில் இவ்வாறு 0.36 பவர் பின்னமாக மாற்றுக என கேட்கப்பட்டால் முதல் எண் 0 வந்துள்ளது. எனவே அதனை தவிர்த்து மீது உள்ளவற்றை காண வேண்டும். 36 பவர் இவற்றில் 36 எழுதி கொள்ள வேண்டும். டிவைட் பை 2 எண்ணிற்கும் பார் உள்ளது. எனவே 99. இவற்றை சுருக்கினால் 12/33. அடுத்த வினா 0.45 இவற்றில் 0.45 இவற்றில் 45 மற்றும் பார் வந்துள்ளது. எனவே 245 மைனஸ் எந்த எண்ணிற்கு பார் இல்லையோ அதை கழிக்க வேண்டும். டிவைட் பை எத்தனை எண்ணிற்கு பார் உள்ளது? 2 எண்ணிற்கு உள்ளது, ஒரு எண்ணிற்கு இல்லை. எனவே 0 எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை சுருக்கினால் 243 டிவைட் பை 990. வினா எவ்வாறு கேட்கப்பட்டு பின்னமாக மாற்றுக என கேட்கப்பட்டால் 1 இன்ட்டு 50 டிவைட் பை 2 எண்ணிற்கும் பார் உள்ளது. எனவே 99. விடை 149 டிவைட் பை 99. இவ்வாறு ஒரு எண்ணிற்கு பார் வந்து இன்னொரு எண்ணிற்கு வரவில்லை எனில் 4 இன்ட்டு 12 மைனஸ் எந்த எண்ணிற்கு பார் இல்லையோ அதை கழிக்க வேண்டும். டிவைட் பை ஒரு எண்ணிற்கு மட்டும் பார் வந்துள்ளது. எனவே 9, ஒரு எண்ணிற்கு வரவில்லை 0. இது சுருக்கினால் ஆன்சர் 371 டிவைட் பை 90.
அடுத்த ஃபார்முலா லாபம் மற்றும் நஷ்டம். லாபம் சதவீதம் ஈக்குவல் டு லாபம் டிவைட் பை அடக்க விலை இன்ட்டு 100. நஷ்டம் சதவீதம் ஈக்குவல் டு நஷ்டம் டிவைட் பை அடக்க விலை இன்ட்டு 100. வினாவில் விற்ற விலை அடக்க விலை கேட்கப்பட்டால் விற்ற விலை ஈக்குவல் டு 100 ப்ளஸ் லாப சதவீதம் டிவைட் பை 100 இன்ட்டு அடக்க விலை. வினாவில் நஷ்டம் கொடுக்கப்பட்டால் விற்ற விலை ஈக்குவல் டு 100 மைனஸ் நஷ்டம் டிவைட் பை 100 இன்ட்டு அடக்க விலை. வினாவில் குறித்த விலை கேட்கப்பட்டால் குறித்த விலை ஈக்குவல் டு 100 ப்ளஸ் லாபம் டிவைட் பை 100 மைனஸ் நஷ்டம் இன்ட்டு அடக்க விலை. தொடர் தள்ளுபடி என்றால் இந்த சமன்பாட்டை பயன்படுத்தி கண்டறியலாம். விற்ற விலை equal to 1 minus A divide by 100 into 1 minus B divide by 100 into குறித்த விலை. சமமான தள்ளுபடி என கேட்கப்பட்டால் இந்த ஃபார்முலா பயன்படுத்தி கண்டறியலாம். 1 minus 1 minus A divide by 100 into 1 minus B divide by 100 bracket into 100. அடுத்த தலைப்பு தனி வட்டி. ஏ என்பது மொத்த தொகை, பி என்பது அசல், ஐ என்பது தனி வட்டி. மொத்த தொகை ஈக்குவல் டு அசல் ப்ளஸ் தனி வட்டி. எஸ்ஐ என்பது தனி வட்டி. தனி வட்டிக்கான ஃபார்முலா PNR by divide by 100. வினாவில் மொத்த தொகை கொடுக்கப்பட்டு அசல் கொடுக்காமல் அசல் கேட்கப்பட்டால் இந்த ஃபார்முலாவை பயன்படுத்திக் கொள்ளவும். A equal to B into 1 plus NR divide by 100. தேர்வில் ஆண்டுகள் நாட்களில் கொடுக்கப்பட்டால் 73 நாட்கள் கொடுக்கப்பட்டால் n equal to 1/5 என எடுத்துக்கொள்ள வேண்டும். நாட்கள் 146 கொடுக்கப்பட்டால் 2 டிவைட் பை 5. அதேபோல் 219 டேஸ் வந்தால் 355, 292 டேஸ் வந்தால் 4 டிவைட் பை 5. வினா மடங்கில் கேட்கப்படும் பொழுது NR equal to 100 minus M minus 1. இதில் m என்பது மடங்கு.
அடுத்த ஃபார்முலா வருடம் இன்ட்டு புது மடங்கு -1 டிவைட் பை பழைய மடங்கு -1. வினாவில் 2 மடங்கு வினா வந்துள்ளதால் இந்த ஃபார்முலா பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒரு மடங்கு வினாவில் இந்த ஃபார்முலா பயன்படுத்திக் கொள்ளலாம். கூட்டு வட்டிக்கான formula S equal to B into 1 plus R by 100 into N. தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வேறுபாடு 2 வருடத்திற்கு கேட்கப்பட்டால் D equal to B into R by 100 whole square. இது 2 வருடத்திற்கு. தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே வேறுபாடு 3 ஆண்டுகள் கொடுக்கப்பட்டால் D equal to BR square 300 plus R divide by 100 cube கண்டுபிடிக்க வேண்டும். அடுத்த தலைப்பு நேரம் மற்றும் வேலை. இதில் P என்பது பர்சன், D என்பது டேஸ், H என்பது ஹவர்ஸ் டிவைட் பை ஒர்க். வினாவில் அல்லது அல்லது மற்றும் என கேட்கப்பட்டால் இந்த ஃபார்முலா பயன்படுத்திக் கொள்ளலாம். அடுத்த தலைப்பு எண்ணியல். இயல் எண் சராசரி n plus 1 divide by 2, ஒற்றைப்படை எண்களின் சராசரி n, இரட்டைப்படை எண் சராசரி n plus 1. கூட்டுத்தொடருக்கான formula Tn equal to A plus n minus 1 into D. இதில் n கண்டறிய n equal to L minus A divide by T plus 1. கூடுதல் கண்டறிய n by 2 L plus A. வினாவில் L கொடுக்கப்பட்டால் இதனை பயன்படுத்திக் கொள்ளலாம். கொடுக்கப்படவில்லை எனில் Sn equal to n by 2 2a plus n minus 1 into D. அடுத்த தலைப்பு பெருக்குத்தொடர். Tn equal to AR n minus 1. கூடுதல் Sn equal to R 1 விட அதிகமெனில் Sn equal to A into R power n minus 1 divide by R minus 1. அதேபோல் R 1 விட குறைவாக உள்ளும்போது Sn equal to A into 1 minus R power n divide by 1 minus R. S infinitive முடிவெளி கேட்கப்பட்டால் A divide by 1 minus R.
அடுத்த ஃபார்முலா இயல் எண்களின் கூடுதல் n into n plus 1 divide by 2, வர்க்கங்களின் கூடுதல் n into n plus 1 2n plus 1 divide by 6, கணங்களின் கூடுதல் n into n plus 1 divide by 2 whole square, ஒற்றைப்படை எண்களின் கூடுதல் n square. வினாவில் முதல் உறுப்பு மற்றும் இறுதி உறுப்பு கொடுக்கப்பட்டால் L plus A divide by 2 whole square. அடுத்த தலைப்பு 2D. சதுரம் பரப்பளவு பரப்பளவு ஈக்குவல் டு a square, சுற்றளவு 4a, மூலைவிட்டம் a root 2. Sai சதுரம் பரப்பளவு a square அல்லது 1/2 d1 into d2 அல்லது b into h. சுற்றளவு 2 into root of t1 square plus t2 square. செவ்வகத்தின் பரப்பளவு L into B, சுற்றளவு 2 into L plus B, மூலைவிட்டம் root of L square plus B square. இணைகரம் இணைகரத்தின் பரப்பளவு b into h, சுற்றளவு a plus b. நாற்கரம் பரப்பளவு 1/2 into d into h1 plus h2. சரிவகம் பரப்பளவு 1/2 h into a plus b. வட்டம் பரப்பளவு பை ஆர் ஸ்கொயர், சுற்றளவு 2 pi r. அரைவட்டம் பரப்பளவு pi r square divide by 2, சுற்றளவு 36/7 இன்ட்டு ஆர். கால்வட்டம் பரப்பளவு pi r square divide by 4, சுற்றளவு 25/7 இன்ட்டு ஆர். வட்டக்கோண பகுதி வட்டக்கோணத்தின் நீளம் formula degree divide by 360 into 2 pi r. Area கண்டறிய theta equal to theta divide by 360 into pi r square. வினாவில் n கொடுக்கப்பட்டால் வில்லின் நீளம் L equal to 1 by n 2 pi r, S equal to 1 by n pi r square அல்லது LR divide by 2.
P is equal to L plus 2R. அடுத்த தலைப்பு முக்கோணம். சமபக்க முக்கோணத்தினுடைய பரப்பளவு root cube divide by 4 A square. P is equal to P என்பது சுற்றளவு, சுற்றளவு ஈக்குவல் டு 3A, உயரம் equal to root 3 divide by 2A. இரு சமபக்க முக்கோணம் எனில் பரப்பளவு equal to h into root of A square minus h square, சுற்றளவு equal to 2A plus 2 into root of A square minus h square. அசமபக்க முக்கோணம் பரப்பளவு equal to root of S into S minus A, S minus B, S minus C, சுற்றளவு A plus B plus C. இதில் S என்பது A plus B plus C divide by 2. அடுத்த தலைப்பு செங்கோண முக்கோணம். பரப்பளவு 1/2 B into H, சுற்றளவு A plus B plus C. அடுத்த ஃபார்முலா கனசதுரம். மொத்த பரப்பு 6a square, பக்கப்பரப்பு 4a square, கன அளவு a cube. கனசெவ்வகம் மொத்த பரப்பு 2 into LB into BH into HL, பக்கப்பரப்பு 2 into L into B bracket H, கன அளவு L into B into H. உருளை வளைபரப்பு 2 pi r h, உள்ளீடற்ற உருளை 2 pi r plus r h, மொத்த பரப்பு 2 pi r h plus r. அதேபோல் உள்ளீடற்ற உருளையின் மொத்த பரப்பு 2 pi r plus r r minus r plus h, கன அளவு பை ஆர் ஸ்கொயர் ஹச், உள்ளீடற்ற உருளையினுடைய கன அளவு pi into r square minus r square into h. கூம்பு வளைபரப்பு பை ஆர் எல், மொத்த பரப்பு பை ஆர் எல் ப்ளஸ் ஆர். இதில் எல் என்பது root of r square plus h square. கூம்பின் கன அளவு 1/3 pi r square h.
அடுத்தது இடைக்கண்டம். வலைப்பரப்பு pi into r plus r L. மொத்த பரப்பு pi into r plus r into L plus pi r square plus pi r square. அடுத்தது கோளம். வலைப்பரப்பு 4 பை ஆர் ஸ்கொயர். அரைக்கோளமெனில் வலைப்பரப்பு 2 பை ஆர் ஸ்கொயர். அரைக்கோளத்தினுடைய உள்ளீடற்ற கோளம் வலைப்பரப்பு 2 pi r square plus r square. மொத்த பரப்பு 3 பை ஆர் ஸ்கொயர். அதேபோல் உள்ளீட்டர்களுக்கு pi into 3 r square plus r square. கன அளவு 4/3 பை ஆர் கியூப். உள்ளீட்டர்களினுடைய உள்ளீட்டற்ற கோளத்தின் கன அளவு 4 5 3 5 into r cube minus r cube. அரைக்கோளத்தினுடைய கன அளவு 2/3 பை ஆர் கியூப். அதேபோல் உள்ளீடற்ற உருளையினுடைய கன அளவு 2/3 pi into r cube minus r cube. அடுத்த தலைப்பு புள்ளியியல். பெருக்கு சராசரி ரூட் ஏபி. இடை சராசரி அல்லது ஹார்மோனிக் சராசரி 2ab divide by a plus b. மாறுபாட்டு கெழு CV equal to sigma divide by x bar into 100. திட்டவிலக்கம் ஏழு எண்களினுடைய திட்டவிலக்கம் root of n square minus 1 divide by 12. X bar equal to சராசரி ஈக்குவல் டு மொத்த எண்களின் கூடுதல் டிவைட் பை மொத்த எண். விளக்க வர்க்க சராசரி sigma square equal to n square minus 1 divide by 12. காலமான் விலக்கம் என்பது cube 3 minus cube 1 divide by 2. காலமான் விலக்கு கெழு Q3 minus Q1 divide by Q3 plus Q1. முகடு ஃபார்முலா முகடு ஈக்குவல் டு 3 இன்ட்டு இடைநிலை மைனஸ் 2 இன்ட்டு சராசரி. வீச்சு எல் மைனஸ் எஸ். வீச்சு குணகம் அல்லது வீச்சு கெழு L minus S divide by L plus S. Okay friends, இந்த வீடியோவில் TNPSC SI PC ஆகிய தேர்வுகளுக்கு முக்கியமான அனைத்து ஃபார்முலாவும் பார்த்துள்ளோம். நன்றி, வணக்கம்.